அதாவது நான் இந்த தருணத்துல இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளை பார்த்து ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கார் இல்லைங்களா, இவர் வந்து தொடர்ந்து இந்த நாயக்கர் சமுதாயத்தையும் ரெட்டியார் சமுதாயத்தையும் இந்த தெலுங்கின சமுதாயத்தையும் தினம்தோறும் மேடைகள் தோறும் ஒரு கருத்தியலை அவங்களுடைய கொள்கை அப்படின்னு நினைச்சு பதிவு பண்ணிட்டு வராங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்பத்திரியில் ஒரு குழந்தை பிறகுது, நர்சம்மா தூக்கிட்டு வெளியே வராங்க. அந்த குழந்தைய வந்து கையில் எடுத்து ஆனா பெண்ணா அப்படின்னு பார்க்கறது ஒரு சாதாரணமாக நடக்கிற இயல்பு. இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து வர குழந்தைய இவங்க கையில வாங்கினோடனே இந்த குழந்தை வாழலாம் அப்படின்னு ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு குழந்தைய வாங்கி இந்த குழந்தை வாழலாம் ஆளவும் செய்யலாம் அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்படி பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் யூரின் டெஸ்ட் எடுத்து மூத்திர டெஸ்ட் எடுத்து இந்த குழந்தை வாழலாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை, அதாவது நாயக்கர்கள், ரெட்டியார்கள், தெலுங்கர் சமுதாயத்தை பார்த்து இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆமை குஞ்சுகள் நீங்க வாழலாம் ஆனால் ஆளக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த கருத்தை வேற எந்த கட்சியாவது சொல்லுதா? அதனால மட்டும்தான் இந்த என்டிகே நாம் தமிழர் கட்சியை முழுமையா புறக்கணிக்கணும், கூண்டோடு வளைச்சு தொடச்சு இந்த அரசியல் அரங்கத்திலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையை நாங்க வச்சுட்டு இருக்கோம். ஏன் அவரை பத்தி பேசுறீங்க, தேவை கிடையாதுன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு நான் சொல்றேன், திமுக பேசுதா? உனக்கு இந்த மண்ணில இந்த உரிமை கிடையாதுன்னு யாராவது சொல்றாங்களா? கிடையாது. அண்ணா திமுக, பாஜக, தேமுதிக, மதிமுக, நீங்க யார வேணா எடுத்துக்கோங்க, எல்லா கட்சியும் எடுத்துக்கோங்க, நம்ம சமுதாயத்துக்கு எதிராக உளவியல் தாக்குதல் முழு நேரமா செஞ்சிட்டு இருக்க ஒரு பத்துல இருந்து நூறு யூடியூப் சேனல்கள் நம்மள உளவியல் தாக்குதல் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எல்லா தமிழக மக்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரணும்ன்றதுக்காக நம்மளை எதிரியா சித்தரிச்சு, இவன் தான் எதிரி, இவன் தான் தமிழகத்துக்கு எதிரி அப்படின்னு சித்தரிச்சு இந்த தமிழக மக்களை ஒருங்கிணைக்கணும்ன்றதுல இருக்காங்க. நிச்சயமா சொல்றேன், தமிழக மக்கள் எங்கள் பக்கம். ஆகையினால இந்த நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் சொல்றேன், உங்களுடைய கொள்கையை என்னைக்கு மாத்துறீங்களோ அந்த நிமிஷம் எங்களுடைய எதிர்ப்பை உங்களுக்கு குறையும். நீங்க இனிமேலும் இதை தொடர்ந்து உங்க கொள்கை, இந்த ஒரு கொள்கையை எந்த கட்சியுமே வச்சிருக்கல, இந்த கொள்கையை வச்சிருக்கிறது நீங்க ஒரு ஆளு மட்டும்தான். இவங்க எல்லாம் வாழலாம், ஆளக்கூடாது. நீ தான் சட்டம் எழுதுனியா? நீ என்ன அம்பேத்கரா? உனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும்னு நீ எங்களுக்கு இந்த இதை வச்சு பேசிட்டு இருக்க நீ. அதனால எங்களுடைய இந்த மொழி சிறுபான்மையினர்னு வச்சுக்கோங்க, நாயக்கர்கள்னு வச்சுக்கோங்க, ரெட்டியார்கள்னு வச்சுக்கோங்க, இல்லை தெலுங்கர்கள்னு வச்சுக்கோங்க, அந்த இளைஞர்கள் சார்பாக கோடிக்கணக்கான எங்கள் வீட்டு பெண்கள் சார்பாகவும் எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை இந்த தருணத்தில் பதிவு பண்ணுறோம். என்ன அப்படின்னா, இனி நாம் தமிழர் கட்சி இந்த கொள்கையோடு பயணித்தால் உங்களுடைய முதல் எதிரி, கடைசி எதிரி, உங்களுடைய கட்சிக்கு ஒரு வாக்கு கூட எந்த பூத்துலையும் விழாம, உங்களை டெபாசிட் வாங்க விடாம, ஏற்கனவே நீங்க டெபாசிட் வாங்கல, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லதான். ஆனா நீ ஒரு கருத்தை தூவி விதை மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்க பாத்தியா, அந்த கருத்தை எல்லா கட்சிக்காரனும் கைப்பிடிச்சு தூக்கி, ஏற்கனவே எங்களுக்கு எந்த கட்சியும் எதுவும் செஞ்சது கிடையாது, இனிமேல எந்த கட்சியும் எங்களுக்கு எதுவும் செய்ய போறதும் கிடையாது, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வன்மையான கண்டனத்தை இந்த தருணத்துல பதிவு பண்றதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.